Sargam 7. மந்தரை வந்தாள். தாயார் வீட்டிலிருந்து வந்த ஒரு வேலைக்காரி, எங்கேயோ எப்படியோ பிறந்தவள், கைகேயியுடன் கூடவே இருப்பவள், பட்டாபிஷேகத்திற்கு முந்தைய நாள் முழு நிலவைப் போல் ஒளி வீசும் மாளிகையின் மேல் தளத்திற்கு தற்செயலாக ஏறி வந்தாள். அந்த மேல் தளத்திலிருந்து அயோத்தியின் ராஜபாட்டை முழுவதும் நீர் தெளிக்கப்பட்டும் தாமரை நீலோத்பல மலர்கள் தூவப்பட்டும் பொலிவுற்று விளங்குவதை மந்திரை என்ற அந்த வேலைக்காரி பார்த்தாள். மிக உயர்ந்த பதாகைகளாலும் நீண்ட கொடிகளாலும் அலங்காரம் செய்யப்பட்டிருந்ததும் சந்தன நீரால் தெளிக்கப்பட்டதும் தலை மூழ்கி நீராடிய மக்கள் நிறைந்ததும் கையில் மாலைகள் மோதகங்கள் ஏந்தி கொண்டிருந்த அந்தணோத்தமர்களின் பேச்சொலி கேட்பதும் தேவாலய நுழைவாயில்கள் வெண்மை பூசப்பட்டு விளங்குவதும் எல்லா வாத்தியங்களின் ஒலி கேட்பதும் மனமகிழ்ந்த மக்கள் நிறைந்ததும் வேத மந்திரங்களின் இனிய ஒலி கேட்பதும் மனக்களிப்புடன் விளங்கும் உயர் ஜாதி யானைகள் குதிரைகள் நிரம்பியதும் மதாளித்து நிற்கும் பசுக்கள் காளைகள் உடையதும் மகிழ்ச்சி மீதூர பெற்ற பட்டணத்து மக்களால் கொடிகளும் மாலைகளும் வேற்றப்பட்டு விளங்குவதுமான அயோத்தியை பார்த்து மந்தரை மிகவும் ஆச்சரியத்தை அடைந்தாள். மகிழ்ச்சியால் மலர்ந்த கண்களை கொண்டவளும் வெண்பட்டாடை அணிந்தவளுமான ஒரு தாதி தன் அருகில் நிற்பதை பார்த்த மந்தரை அவளிடம் கேட்டாள். எப்போதும் பண விஷயத்தில் சிக்கனமாக இருக்கும் ராமனின் தாயார் மிகவும் மகிழ்ச்சியுடன் மக்களுக்கு பணத்தை வாரி வழங்குகிறாரே, ஏன்? பொதுமக்கள் ஏன் இவ்வளவு குதூகலமாக இருக்கிறார்கள்? மிகவும் ஆனந்தத்தில் மிதக்கும் மன்னர் என்ன முக்கியமான காரியம் செய்ய போகிறார், எனக்கு சொல். சந்தோஷ சாகரத்தில் மூழ்கியிருந்த அந்த செவிலித்தாய் ராமபிரானுக்கு ஏற்பட்டுள்ள மகத்தான சம்பவத்தை பற்றி கூனி மந்தரையிடம் கூறினாள். கோபத்தை வென்றவரும் மாசும் அற்றவருமான ஸ்ரீராமனுக்கு நாளைய தினம் புஷ்ய நட்சத்திரம் கூடிய சுப வேளையில் மன்னர் தசரதர் இளவரசு பட்டம் சூட்டப் போகிறார். செவிலித்தாயின் சொற்களை கேட்ட கூனி தனக்குள்ளேயே மிகவும் கோபம் கொண்டவளாக கைலாசமலை போன்ற அந்த மாபெரும் மாளிகையின் மேல் தளத்திலிருந்து உடனே கீழே இறங்கினாள். கோபத்தால் கொதித்துக் கொண்டிருந்தவளும் தீய நோக்கம் உடையவளுமான அந்த மந்தரை சயனித்துக் கொண்டிருந்த கைகேயிடம் சென்று பின்வருமாறு சொன்னாள். அறிவு கெட்டவளே, என்ன படுக்கை உனக்கு வேண்டியிருக்கிறது? பேராபத்து வந்திருக்கிறது. பெரிய துயரத்தில் சிக்கி அல்லற்படப் போவதை நீ இன்னும் அறியவில்லையே. உன்னிடம் மிகவும் அன்பு காட்டுவதாக வெளிவேஷம் போடுகிறார் உன் கணவர். உண்மையில் அவருக்கு உன்னிடம் பிரியமில்லை. வெளிப்பார்வைக்கு தெரியும் உன் பாக்கியமும் கோடை காலத்து நதி ஓட்டத்தைப் போல வற்றிக் கொண்டிருக்கிறது. நல்லதிலும் கெட்டதையே சுட்டிக்காட்டும் இயல்பினளும் மிகவும் கோபம் கொண்டவளுமான கூனியால் கடுமையாக சொல்லப்பட்ட சொற்களை கேட்ட கைகேயி மிகவும் துக்கத்தை அடைந்தாள். கைகேயி கூனியை பார்த்து, மந்தரையே, எல்லோரும் நலம்தானே? நீ வாடிய முகத்துடன் மிகவும் துக்கப்படுகிறவள் போல் இருக்கிறாயே என்றாள். கைகேயியின் அமைதியான சொற்களை கேட்ட பேச்சில் வல்லவளான மந்தரை பொங்கி எழும் சினத்தோடு சில சொற்களை கூறினாள். கூனி கைகேயின் நலன் விரும்புபவள். அதனால் இப்போது மிகவும் முகம் வாட்டமடைந்து அவளையும் கவலைக்கு உள்ளாக்கி ராமனிடம் வைத்திருந்த நல்லெண்ணத்தை நாசம் செய்யும் வகையில் அழுத்தமாகச் சொன்னாள். தேவி, முடிவே இல்லாத அழிவு உனக்கு ஏற்பட போகிறது தெரியுமா? தசரத மன்னர் ராமனுக்கு இளவரசு பட்டம் சூட்டப் போகிறாராம். அதை கேட்டது முதலாக துக்கமும் வருத்தமும் கொண்டு ஆழம் காண முடியாத பயம் என்னும் கடலில் மூழ்கியும் நெருப்பினால் தகிக்கப்பட்டும் தவித்த நான் உடனே உன்னிடம் இந்த செய்தியை சொல்லி உன் நலன்களை காத்துக் கொள்ளும் நடவடிக்கை எடுப்பதற்காக இங்கே ஓடோடி வந்தேன். கைகேயி, உனக்கு துக்கம் ஏற்பட்டால் அது எனக்கும் பெரிய துக்கம்தான். உனக்கு க்ஷேமம் என்றால் அது என்னுடைய க்ஷேமமும் ஆகும் என்பதில் சந்தேகம் இல்லை. தேவி, ஒரு மன்னர் பரம்பரையில் பிறந்தவள் நீ, ஒரு மாமன்னரின் பட்டத்து அரசி. அரச நீதிகளின் கடுமையான போக்குகளை அறியாமல் இருக்கிறாயே. உன் கணவர் வாயால் தர்மம் பேசுகிறவர், நெஞ்சில் வஞ்சனை உடையவர். இனிமையாக பேசுவார், ஆனால் கொடூரமான நெஞ்சினர். அவர் பேசுவதெல்லாம் உண்மை என்று நம்பிக்கொண்டிருந்தாயல்லவா? இப்போது பார், அவர் உனக்கு செய்துவிட்ட வஞ்சனையை. உன்னுடைய கணவர் எந்தவித அர்த்த லாபமும் இல்லாமல் வீணாக உரையாடி உன்னை அமைதியாக வைத்திருப்பதற்காகவே இவ்விடம் வருகிறார். இப்போது கௌசல்யைக்குத்தான் பெரும்பேற்றை அளித்திருக்கிறார். கெட்ட எண்ணம் கொண்ட அவர் பரதனை உன் பிறந்த வீட்டிற்கு அனுப்பிவிட்டு நாளை காலையில் எந்தவித எதிர்ப்பும் இல்லாத தருணத்தில் ராமனை அரச அதிகாரத்தில் நிலைநிறுத்தப் போகிறார். ஒன்றுமறியாத பேதை பெண்ணே, ஒரு தாய் தன் குழந்தையின் நலனில் அக்கறை கொண்டு போஷிப்பதைப் போல உன் கணவரிடம் அன்பு வைத்தாய். ஆனால் விஷ பாம்பை தன் மடியில் கொஞ்சுவதைப் போல உன் கணவர் என்று சொல்லப்பட்ட சத்ருவுக்கு உன் இதயத்தில் இடம் கொடுத்து மகிழ்ச்சி அடைந்தாய். வெறுப்படைந்த சத்ரு அல்லது சர்ப்பம் எவ்வாறு நடக்குமோ அவ்வாறே தசரத மன்னர் மகனோடு கூடிய உன்னிடம் நடந்து காட்டியிருக்கிறார். உன் அன்பையெல்லாம் மறந்து உனக்கே துரோகம் செய்திருக்கிறார் என்றபடி, உலகமறியாத சிறுமியே, நீ எப்போதும் சுக சௌக்கியமான வாழ்க்கைக்கு உரியவள். ராமனுக்கு பட்டம் சூட்டப்பட்டுவதால் நீயும் உன் சுற்றத்தார்களும் இழி நிலையை அடையப் போகிறீர்கள். பெரும் வியப்புடன் என்னை பார்க்கிறாயே கைகேயி, இதுதான் சரியான தருணம். உன்னுடைய நல்வாழ்விற்கு உகந்த நடவடிக்கையை உடனே எடு. என்னையும் உன் புத்திரனையும் இனி நிகழப்போகிற இழிவுகளில் இருந்து காப்பாற்று. மங்களமான முகம் கொண்டவளும் சரத்கால சந்திரனைப் போல இருந்தவளுமான அவள் மந்திரையின் சொற்களை கேட்டு மகிழ்ச்சி நிறைந்தவளாய் எழுந்து நின்றாள். மிகவும் சந்தோஷமும் ஆச்சரியமும் அடைந்த கைகேயி உயர்ந்ததான ஒரு அணிகலனை அந்த கூனியிடம் கொடுத்தாள். உத்தம பெண்மணியான கைகேயி கூனியிடம் ஒரு ஆபரணத்தை கொடுத்துவிட்டு மந்தரையை பார்த்து மேலும் சொன்னாள். மந்தரையே, எனக்கு மிகவும் பிரியமான செய்தியை சொல்லி இருக்கிறாய். எனக்கு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய நற்செய்தியை கூறிய உனக்கு இன்னும் என்ன வேண்டுமானாலும் செய்வேன். ராமனிடத்திலும் பரதனிடத்திலும் நான் ஏற்றத்தாழ்வை காணவில்லை. இருவரிடமும் சமமான பாசம் வைத்திருக்கிறேன். மன்னர் ராமனுக்கு பட்டம் சூட்டப் போகிறார் என்பதால் நான் மன மகிழ்ச்சியுடன் இருக்கிறேன். அன்புக்குரியவளே, எனக்கு மிகவும் இஷ்டமான நல்ல சங்கதியை சொல்லியிருக்கிறாய். இதை காட்டிலும் உயர்ந்தது வேறு எதுவும் இல்லை. அப்படிப்பட்ட மிக மிக பிரியமான செய்தியை சொல்லியிருக்கும் உனக்கு இன்னும் வேறு என்ன வரம் வேண்டுமானாலும் கொடுப்பேன். வேண்டிய வரத்தை கேள். ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் அயோத்தியா காண்டத்தில் 7வது சர்க்கம் முற்றிற்று.